R C B அணிக்கு செக் வைத்த இருபத்தி ஓரு வயதான mayankyadav, திக்கு தெரியாமல் முழிக்கும் விராட் கோலி. மயங்க் யாதவின் துல்லியமான பந்துவீச்சால் rcb அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிராக தோல்வியை தழுவியது. தொடர்ச்சியாக அந்த அணி பெறும் இரண்டாவது தோல்வியாகும். rcb அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறது. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வெற்றி பெற்ற R C B captain Faf du Plessis bowling எடுத்தார். இதற்கு முன்பு பேட்டிங் எடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் பவுலிங் மோசமாக இருந்ததால் எப்படியாவது பேட்டிங்கில் சேசிங் செய்துவிடலாம் என்ற நம்பிக்கையில் இந்த முடிவை எடுத்தார். ஆனால் அந்த முடிவும் அவருக்கு கை கொடுக்கவில்லை. முதலில் பேட்டிங் ஆடிய லக்னோ அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தி ஒன்று ரன்கள் குவித்தது. அந்த அணியில் டி காக் எண்பத்தி ஓரு ரன்களும் ராகுல் இருபது ரன்களும் எடுத்தனர். மிடில் ஆர்டரில் ஸ்டொய்னஸ் இருபத்தி நான்கு ரன்களும் நிக்கோலஸ் பூரன் நாற்பது ரன்களும் எடுத்தனர். பூரன் உள்ளிட்டோரின் முக்கியமான கேட்சுகளை rcb அணியினர் விட்டனர். இதனையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய rcb அணி ஓபனிங் சிறப்பாக இருந்தது. விராட் கோலி இருபத்தி இரண்டு, டூ பிளஸில் பத்தொன்பது, படிதார் இருபத்தி ஒன்பது ரன்களும் எடுத்து அவுட் ஆனார்கள். அதன் பிறகு வந்த மேக்ஸ்வெல் ரன் ஏதும் எடுக்காமலும் கிரீன் ஒன்பது ரன்களும் ஆட்டமிழந்து rcb அணிக்கு பின்னடைவாக அமைந்தது. பின்வரிசையில் லாம்ரோர் அதிரடியாக ஆடி முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்த போதும் அவருக்கு பக்கபலமாக யாரும் விளையாடவில்லை. அதே நேரத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியில் இடம் பிடித்திருந்த mayankyadav பந்துவீச்சு அபாரமாக இருந்தது. இருபத்தி ஓரு வயதான மயங்க் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் மேலாக பந்து வீசி rcb அணியை திணறடித்தார். அவரே மேக்ஸ்வெல், கேமரூன் கிரீன் விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதுவே போட்டியின் திருப்பு முனையாகவும் அமைந்தது. இவர்கள் இருவரும் அவுட் ஆனதும் போட்டியானது லக்னோ அணி பக்கம் திரும்பியது. முடிவில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் rcb அணி தோல்வியை சந்தித்தது. நான்கு போட்டிகளில் விளையாடி இருக்கும் அந்த அணிக்கு மூன்றாவது தோல்வியாகும். இதன் மூலம் புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்திற்கு சென்றது. அதேபோல் லக்னோ அணி இரண்டாவது வெற்றியுடன் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியது. தோல்வி குறித்து பேசிய rcb captain du Plessis, முக்கியமான கட்டத்தில் இரண்டு மூன்று கேட்சுகளை தவறவிட்டோம். அதுவே போட்டியின் தோல்வியில் முக்கிய பங்கு வகித்தது. இருப்பினும் அடுத்த போட்டியில் இந்த தவறுகளை எல்லாம் சரி செய்துவிட்டு மீண்டும் வருவோம் என தெரிவித்தார்.